நீ எனக்கு வேண்டும் என்பதற்காகவே எல்லாத்தையும் தொலைத்து விட்டேன். உன்னை தவிர எனக்கு யாரும் வேண்டாம் என்பதற்காகவே அனைத்தையும் விட்டு உன்னை சுற்றி வருகிறேன். நீ வேண்டாம் என வெறுத்த பிறகும் கூட. ஏனென்றால் என்னை தவிர உன்னை யாராலும் அவ்வளவு பத்திரமாக பாதுகாக்க முடியாது. நீ எல்லார் மேலும் எளிமையாகவே இரக்கப்படுகிறவள். அதனை ஆயுதமாக வைத்துக்கொண்டு உன்னை ஏமாற்றிவிடப் போகிறார்கள். ஏன் என்னை பிடிக்கவில்லை என்ற காரணத்தை என்னிடம் சொல்லாமலேயே வெறுத்து விட்டாயே. இருந்தாலும் நீ எப்படி போனால் எனக்கென்ன என்றுதான் என்னால் இருக்கவே முடியவில்லை. ஏ புள்ள, இன்று நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை நாளை நீ என்னை புரிந்து கொள்ளும்போது நான் இல்லாமல் கூட போகலாம். என் சந்தோஷத்திற்கு சாவுமணி அடித்த பிறகும் கூட என் மனம் உன்னை விமர்சனம் செய்ய மனமில்லாமல் மறுபடியும் மறுபடியும் நீ நலமாயிருக்கவே வேண்டுகிறது. ஏனென்றால் உன் மீது நான் கொண்ட காதல் விலை மதிப்பில்லாதது. அதனால்தான் என் காதல் வேறொருத்திக்கு விற்பனை செய்யாமல் உன்னை மட்டுமே நினைக்கிறது. காலங்கள் பல கடந்தும் கூட உன் மீது நான் கொண்ட காதல் மட்டும் குறையவே இல்லை. மணலில் ஊறும் நீரைப் போல என் கோபங்களைக் கூட உன் புன்னகையால் கொள்ளையடித்தவள் நீ மட்டும்தான். கொஞ்சி கொஞ்சி பேசும் கிளியே, நீ கூட கொஞ்ச தூரத்தில்தான் இருக்கிறாய். ஆனாலும் ஏனோ என்னை பார்க்க மறுக்கிறாய். மறுபடியும் உன்னை சந்திக்க மனதில்லை. நீயே எந்தன் உலகம் என்றுதான் இருந்தேன். ஆனால் என்னை ஒரு வார்த்தை கூட கேட்காமல் வேண்டாம் என வெறுத்து விட்டாய். இனிமேல் கனவில் வந்தால் கூட உன்னை காதலிக்க மாட்டேன். அதேபோல் உன்னை மறந்துவிட்டு வேறு பெண்ணுக்கு என் இதயத்தில் இடமளிக்கவும் மாட்டேன். என் காதல் உண்மை. நீ விட்டு சென்றால் என்ன? இம்மண்ணில் இருக்கும் வரை அல்ல, நான் இறக்கும் வரை உன்னையே நினைத்துக் கொண்டிருப்பேன், உனக்கு தெரியாமலேயே.